வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. தர்பூசணி சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக ட்ரிப் இரிகேஷனுக்கு கூட எல்லா மாவட்டங்களுமே தற்காலத்தில் வளர்த்துட்டு வரோம். இந்த தர்பூசணி சாகுபடியில் முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது மேலே காட்டிக்கக்கூடிய இந்த பிரச்சனை தான். ஸ்டெம் கம்மோசிஸ் அழைக்கப்படக்கூடிய தண்டு வெடிப்பு நோய் அப்படிங்கிறது தர்பூசணியில் மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. தர்பூசணி சாகுபடி பண்ணக்கூடிய நம்ம விவசாயிகள் எல்லாத்துக்கும் தெரியும், தர்பூசணி சாகுபடியில் இந்த தண்டு வெடிப்பு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கசிஞ்சு நீர் வடிகிற மாதிரி தேன் சிரவங்கள் வந்து வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா? இதை சரி பண்ணுறதுக்கு எத்தனையோ காம்பினேஷன்ஸ் முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் கரெக்டான ஒரு காம்பினேஷன் செட்டை வந்து ரெகுலராக கொடுக்கறது மூலமாக வந்து எப்படி இதை சரி பண்ணலாம், ஏன் இந்த நோய் ஏற்படுது, எதனால் இந்த தண்டுகள் வீக் ஆகுது அப்படின்னு பற்றின ஒரு டாப் டு பாட்டம் இந்த ப்ராடக்ட்டை பற்றின இந்த ப்ராப்ளத்தை பற்றின ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனல் வீடியோ பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
Pachathundu.in. இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to sir, welcome to YouTube vivasayi channel. தர்பூசணி சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக ட்ரிப் இரிகேஷன் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே வந்துட்டு இருக்கு ரைட் now. Catchment area அப்படின்னா முன்னாடிலாம் வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மட்டும் தான் இருந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் ஈரோடாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், நாமக்கலாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து டவுன் சவுத்தில் திண்டுக்கல், தேனியாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the Pudukkottai மாவட்டங்களில் கூட வந்து பர்டிகுலராக கந்தர்வக்கோட்டை ட்ராக்ல, தஞ்சாவூர் ட்ராக்ல அதிகமாக வந்து தர்பூசணி சாகுபடி வளர்க்கப்பட்டு வருது. தர்பூசணி சாகுபடியில் அதிகப்படியான உரங்களை நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் விண்டோ அப் டு ஒரு 45 டேஸ்க்குள்ள நம்ம உரத்தை முடிச்சிருவோம். 50 நாள் ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட் அப்படிங்கிறதுனால பீரியாடிக்கலாக உரம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் சரியான கம்பெனி உரங்களா இல்லாமல், குவாலிட்டி ஃபெர்டிலைசர்ஸ் இல்லாமல், தேர்ட் ரேட்டடாக சின்ன சின்ன லோக்கல் கம்பெனிஸை, பயோ கம்பெனிஸோட ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணுறது மூலமாக தேர்ட் ரேட்டட், that means வந்து sulphide, chloride, nickel, chromium, arsenic மாதிரி ட்ரேஸ் எலிமெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உரங்களை இப்போ ஆன்லைன் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல பெரிய கம்பெனி எடுத்தால் 3500 4000 ரூபாய் வரைக்கும் வருது. 1500 2000 வரைக்குமே நிறைய கம்பெனி கொடுக்குறாங்க. மூட்டை ஆயில் எழுந்தா போதும் வாங்கி நம்ம விடுறோம். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து குளோரைடு அதிகமாக இருக்கக்கூடிய, உப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய, படிமங்கள் மண்ணில் அதிகமாக படியக்கூடிய உரங்களை நம்ம சூஸ் பண்ணுறதோட விளைவு அப்படிங்கிறது தண்டு வெடிப்புக்கு முக்கியமான காரணமாக அமையுது. ஏன்னா நோயை கேட்டால் நீ என்னடா உரங்களை சொல்றேன்னா கண்டிப்பாக இது ஒரு மிக biggest problem. Nutrient uptaking process மூலமாக வந்து வேரில் கரையக்கூடிய தனிமங்களை கரைச்சு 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 வந்து வேர்கள் வழியாக தான் மேலே எடுத்துகிட்டு போகும். சைலம் மற்றும் ஃப்ளோயம் அப்படிங்கிறது தண்ணீரையும் உரத்தையும் சத்துக்களையும் கரைச்சு வேர்லேருந்து நுணுக்கி எடுத்துகிட்டு போகும். தண்டு பகுதியில இங்கிருந்து போகும்பொழுது என்ன தான் நம்ம தொடர்ந்து சாப்பிடும்பொழுது தொண்டைக்குழியில வந்து ஒரு மாதிரி ஒரே பொருளை திருப்பி சாப்பிடும்போது இந்த இடத்துல தொண்டை கட்டிக்குமோ வலிக்குமோ, அதே மாதிரி வேர்கள் இருந்து சத்துக்களை மேலே கிரகிச்சு எடுத்துக்கும் பொழுது இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக வீக்காக ஆரம்பிக்கும். இந்த இடமும் இதுவும் ஒரு காரணமாக அமையுது அப்படின்னா வேற மாற்றுக்கிறது கிடையாது, அதுதான் உண்மையும் கூட. சேம் சைடில் இந்த மாதிரி தண்டுல இந்த அழுகல் வரதுக்கு காரணம், தண்டு வெடிப்பு வரதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பிளாக்கேஜ் ஆஃப் the salt ஃபெர்டிலைசராக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காரணமாக அமையுது. வேரல்கள் ப்ளஸ் வந்து தண்டல்களை எது கொடுக்கக்கூடிய பூஞ்சா நோய்கள் தான் 98% இதுக்கு வந்து காரணமாக அமையுது. பூஞ்சான நோய்களை வந்து சரிவர மேலாண்மை பண்ணதோட எஃபெக்ட் அப்படிங்கிறதும் இதுக்கு வந்து லீட் ஆகும்.
ஆரம்பத்திலே வந்து ஒரு 15 25 ரெண்டு செட்டப்ல வந்து ரெண்டு டைப் ஆஃப் காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து இந்த பிரச்சனை சரி பண்ணலாம். நான் ஆல்ரெடி தனியாக வாட்டர் மெலனுக்குன்னு பயிற்சி வகுப்பு விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்தேன். லாஸ்ட் ஒரு 3 to 4 பேட்சஸாக வந்து வேரியஸ் கிளைமேட்ல வேரியஸ் ஊர்களில் இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணேன். அந்த இடங்கள்ல தண்டு வெடிப்பு நோய் அப்படிங்கிறது மிக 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 குறைவாக இருந்தது நம்மளால் உணர முடிந்தது. வெரி ரேராக தான் தண்டு வெடிப்பு நோய் வந்திருந்தது. அப்படி வந்திருந்தாலும் கண்ட்ரோலபிள் மெஷருக்குள்ளே நம்மளால நம்ம கெமிக்கல் கொடுத்தோன்னே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதனால மிகப்பெரிய பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது தாவரங்களுக்கு ஏற்படலை. காம்பினேஷன் நம்பர் 1 என்ன அப்படின்னா ஸ்டேபிள் 21 அப்படிங்கக்கூடிய அமோனியம் சல்பேட்ல ஃபெர்டிலைசர். இங்கே ஸ்டேபிள் 21ல 21% வந்து அமோனியா நைட்ரஜன் SO3 ஃபார்மெட்டில் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இடங்கள் சொல்லிக்கும். இந்த ஸ்டேபிள் 21 அப்படிங்கிறது 5 கிலோ ஏக்கரா கொடுக்கறது மூலமாக இதை ரெண்டு டைம் 15 25 ரெண்டு டைம்லையுமே நம்ம கொடுக்க சொல்கிறோம். இது கூட வந்து ட்ரேடு காப் காப்பர் ஈரிடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த இது அப்படிங்கிறது 5 கிலோ ட்ரேடு காப் 5 கிலோ ஸ்டேபிள் 21யும் ட்ரேடு காப் காப்பர் 1/4 கிலோவும் மிக்ஸ் பண்ணி வேறு நம்ம 5 நாளே கொடுக்கறது மூலமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக நின்று வேறு பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்சனங்கள் போட்டு வேருக்குன்னா வேற சுற்றி பூஞ்சனங்கள் உருவாட தடுக்கும். அது மூலமாக இதில் அம்மோனியம் சல்பேட் இருக்கக்கூடிய சல்ஃபர் அப்படிங்கிறது கந்தகம் அப்படிங்கிறது ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது மூலமாக வேறு பகுதியில் அதிகமான சத்துக்களை கிரகிச்சு மேலே போகிறதுக்கு அந்த கிளைமேட் என்னதான் மோசமாக இருந்தாலும் இந்த பிரச்சனையை சரி பண்ணிவிடும். நம்பர் 1. நம்பர் 2, காப்பர் ஈரடியில் இருக்கக்கூடிய ஈரடிய வடிவத்தில் காப்பர் இருக்கிறது 12% காப்பர் இருக்கிறது அப்படின்னால காப்பர் ஒரு மிகச்சிறந்த வந்து சர்ஃபெக்டண்டாக ஒர்க் பண்ணும். கூட காப்பர் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு திறனை கிரியேட் பண்ணக்கூடிய பூஞ்சானங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுல ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருக்கும். பூஞ்சான கொல்லிகளாக நம்ம உரங்களை மருந்துகளை கொடுக்கறத தாண்டி உரங்களாகவே வந்து பூஞ்சானங்களுக்கு எதிர்மறை விஷயத்தை செயல்பற்றக்கூடிய இந்த காப்பரையும் இந்த அமோனியம் சல்பேட் காம்பினேஷனும் சேர்த்து கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய காம்பினேஷன். 5 நாள் ஒரு டைமும் 25 நாள் ஒரு டைமும் இதே டோஸை ஒரு 3 நாள் 4 நாள் முன்ன பண்ண ரெண்டு டைம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா 100% அந்த ஃபீல்டில் வந்து தண்டுகள் நோய் வராது, தண்டு வெடிப்பு நோய் வராது அப்படிங்கிறத நான் டேம் ஷூராக சொல்லுவேன். ஒரு 2-3 டைம் வந்து நான் இந்த ட்ரையல் கொடுத்து இந்த பனிக்காலங்களை பர்டிகுலர் ரொம்ப அதிகமாக பனிக்கக்கூடிய இந்த டைமில் இந்த ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்குது. நீங்கள் இந்த தடவை வந்து வாட்டர் விவசாயம் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. இது கூட பயாலஜிக்கல் கிட் அப்படிங்கிற பேரில், அதாவது பொதுவாக நம்ம integrated nutrient management, integrated pest management, integrated disease management அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒருங்கிணைந்த முறைகளை தான் வந்து நம்ம பூச்சி நோயை மேலாண்மை பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நம்ம யூஸ் பண்ண செட்டப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சத்துக்களை, அதாவது தாவரங்களோட கொடுக்கக்கூடிய நைட்ரஜனையோ பாஸ்பரஸையோ பொட்டாசியோ அமோனியத்தையோ சல்ஃபரையோ உரங்களாக மிக்ஸ் பண்ணி உரங்களை வந்து நோய் எதிர்ப்பு திறனை உருவாக்கத்தை பற்றி நம்ம இது வரைக்கும் ட்ரையல் எடுத்தோம். அதில் ரிசல்ட் நம்ம பார்த்துருந்தோம், அதை விவசாயிகளுக்கு சொன்னோம். இந்த டைம் பார்த்தோம்னா பயாலஜிக்கல் கண்டென்ட்டான இந்த சூடோமோனஸ், ட்ரைக்கோடெர்மா, பாஸ்போபாக்டீரியம், ரைசோபியம் ப்ளஸ் வந்து nitrogen mobilising bacteria, phosphor mobilising bacteria கூட பார்த்தோம்னா வில்ட் நோயை தோற்றுவிக்கிறதுக்கான கொல்டோட்ரைக்கம் பேஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரூட் பாண்ட் ஃபேதன்னு சொல்லக்கூடிய மண் வழியே பரவக்கூடிய அழுகல், தண்டு வெடிப்பு, வாடல் இந்த நோயை பரப்பக்கூடிய பூஞ்சானங்களை கட்டுப்படுத்தக்கூடிய கன்சார்ட்டியம்னு சொல்லக்கூடிய உயிரிழ பொருட்களோட கூட்டமைப்பு. இந்த பயாலஜிக்கல் கிட் அப்படிங்கிற பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், தேவைப்பட்ட அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த பயாலஜிக்கல் கிட் அப்படிங்கிறது ஒரு செட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது 3500 ரூபாய் வரும். அது எல்லா வகையான பூச்சி மருந்து, பூஞ்சான மருந்து, ப்ளஸ் வந்து நெமட்டோட் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வெர்டிசிலின் ஸ்பீசிஸ், ப்ளஸ் வந்து நெமட்டோடு, அதாவது ரூட்னா நெமட்டோன்னு சொல்லக்கூடிய என்ன சொல்லுவாங்க, வேர் புழுக்கள்ல ஏற்படக்கூடிய வேறு கரையான்களை ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகளை ப்ளஸ் வந்து நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான இந்த கிட் அப்படிங்கிறது ஒரு 24 மணி நேரம் ஊற வச்சு அது கூட கடல மாவு, வெல்லம், கூட வந்து மைதா மாவு, அது அட்டைப்பட்டிலே எவ்வளோ போடணுங்கிறது கொடுத்துருக்கோம். அதில் நம்ம ஊற வச்சு 20 40 ரெண்டு டைமில் 5 நாள் டு 20 நாளில் 5 நாளுக்கு 20 நாளுக்குள்ள நம்ம வந்து ஸ்டேபிள் 21 அந்த ட்ரேட் காப்பர் காம்பினேஷன் கொடுத்துட்டு அடுத்த 5 நாளுக்குள்ள நீங்கள் ட்ரேட் காம்பினேஷன் கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னா 2 நாள் கழிச்சு இந்த பயாலஜிக்கல் கிட்ட ஊற வச்சுக்கணும். இது நல்லா புளிச்சு நுரைச்சி பொங்கும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அது வந்து வெறுமனே நுண்ணுயிர்களோட கலவை அப்படிங்கிறதுனால பல்லுயிர் பெருக்கம் அடைஞ்சு மண்ணுக்குள்ளே போய் பயாலஜிக்கல் வயசில் வந்து செடியை ரொம்ப செந்தம் பண்ணும், தாவரத்துக்கு நோய் எதிர்ப்பு திறன் கொடுக்கும். இப்போ மேலே ஃபோட்டோவில் பார்த்தோம்னா ஒரு 8 to 9 வகையான நியூட்ரன்ஸ் கொடுத்துருப்போம். அது கூட ஆக்டிவேட்டர்னு ஒன்று இருக்கும். இது என்ன பண்ணும், மேற்கொண்டு புளிக்க வைக்கும். நல்லா புளிச்சு நுரைச்சி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதை ட்ரிப்பில் விடும்பொழுது பக்காவாக வந்து தண்டு வெடிப்பு நோயை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணி ஒரு 5000 10,000 கெமிக்கல் கொடுத்துமே சரியாக கண்ட்ரோல் ஆகாத நிறைய விவசாயிகளுக்கு இந்த ஸ்டேபிள் 21 காம்பினேஷன் கூட இந்த பயாலஜிக்கல் கிட் யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் வந்திருக்கிறதுனால உணர முடியுது. அஸ் எ கன்சல்டண்ட்டாக நான் வந்து லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸாக வந்து வாட்டர்மெலனுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து நல்லபடியாக ஃபஸ்ட் கிளாஸில் ஈல்டு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த தடவை தண்டு வெடிப்புக்கான ஒரு காம்பினேஷன்ஸ் ஆரம்பத்தில் விவசாயிகளுக்கு நான் தெரியப்படுத்தும் மூலமாக விவசாயிகள் அந்த பிரச்சனை வந்து வெளிவரத்துக்கு நான் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். நீங்கள் வாட்டர்மெலன் சாகுபடி பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் டீம் அதை உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்திருக்கும். தேவைப்பட்டால் அது ஒரு வீடியோவாக போட்டு விவசாயிகளுக்கு அதை பற்றி விழிப்புணர்வு கொடுக்கவும் காத்திருக்கோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது மாதிரி நிறைய விவசாய சம்பந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachunam.in வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சனம் மொபைல் அப்ளிகேஷனுக்கு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்பந்த நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும்.